தோழர்களுக்கு வணக்கம். இந்த நவம்பர் புரட்சி நூற்றாண்டு தொடக்க விழா மேடையில் நான் ஆத்மார்த்தமாக நேசிக்கும் மகத்தான தலைவர்களோடு இருக்கிற இந்த தருணத்தை எனது வாழ்வின் மிக பெருமிதமான தருணமாக நினைக்கிறேன். இதற்கான வாய்ப்பை அளித்ததற்கு நன்றி. ஒரு மக்கள் தலைவன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாய், இந்தியாவிற்கே உதாரணமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் நல்லக்கண் ஐயாவிற்கும், சங்கரையாவிற்கும், பிரகாஷ் காரத் ஐயா அவர்களுக்கும், S. Ramakrishnan sir, Vasanthi Devi madam அத்தனை பேருக்கும், இங்கே இருக்கக்கூடிய தோழர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கமும் பிரியமும். அடிப்படையில் நான் ஒரு திராவிட இயக்க குடும்பத்தை சேர்ந்தவன். என்னோடய தாத்தா நன்னிலன் நடராஜன். ஸோ என்னுடைய 10 வயது வரைக்கும் நான் ஒரு திராவிட இயக்க சார்பு நிலை கொண்டவனாகவும், திராவிட இயக்கத்தின் மீது காதல் கொண்டவனாகவும், திராவிட இயக்கத்து கலைகளின் மீது வசீகரம் கொண்டவனாகவும் தான் வளர்ந்தேன். எங்கள் தாத்தா நன்னிலன் நடராஜன் உங்களுக்கே தெரியும், அவர் என்னோட ஒன்று வீட்டு தாத்தா, பக்கத்து வீடு தான். அவர் மீட்டிங்களுக்கு போகிறது, அவர் பேசுகிறது, அதெல்லாம் பெரிய எனக்கு ஒரு சாகசமாக தெரியும். அவர் வீட்டுக்கு வரும்போது அவர் வெளியில் போய் பேசுகிறதுக்கு சுற்றிட்டு மாதத்துக்கு ஒரு தடவை, 2 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவைன்னு வீட்டுக்கு வரும்போது, நாங்கள் அப்போ ரொம்ப சின்ன பசங்க வீதியில் விளையாடிட்டு இருப்போம். அப்போ எங்கள் ஆத்தா அவர் இல்லாமல் தான் பெரும்பாலும் வீடுகளில் இருக்கும். வந்த உடனே ஒரு வாளி, ஒரு பித்தளை வாளியை என்கிட்ட கொடுப்பார். அவர் ஒரு அலுமினிய வாளியை கொடுத்தே ஆத்தாட்ட கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வீட்டில் இருந்துட்டு போயிடுவார். நான் அந்த வாளியை திறந்து பார்ப்பேன். உள்ளே அந்த வாளியில் அரை வாளிக்கு அரிசியும் அது மேலே ஒரு மல்லிப்பூ பொட்டலமும் அல்வாவும் இருக்கும். எனக்கு அப்போ புரியலை. பின்னாடி ரொம்ப யோசித்து பார்த்தப்போ திராவிட இயக்க அரசியல் வரலாற்றை அவர் ரொம்ப சிம்பிளாக எனக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு தோணுச்சு. அரிசி, அல்வா, மல்லிப்பூ, அவ்வளவுதானே திராவிட இயக்கத்துடைய அரசியல் வரலாறு அப்படிங்கிறத அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார். அந்த காலகட்டத்தில் என்னுடைய ஒரு 14-14 வயதில் என்னுடைய மூத்த அண்ணன் சரவணன், அவர் யுகபாரதி அண்ணன், பாடலாசிரியர் யுகபாரதி அண்ணனுடைய தோழர். அவர் மூலமாக எனக்கு அது வரைக்கும் இந்த திராவிட இயக்க படங்களையும் அது குறித்தான புத்தகங்களுமா கிடைச்சிட்டு இருந்தது. அந்த டைமில் முதன் முதலில் மக்சிம் கார்கியோட தாய் நாவல் எனக்கு படிக்க கிடைச்சிது. அதன் பிறகு உலகை குலுக்கிய 10 நாட்கள், அந்த 2 புத்தகமும் எனக்கு வந்து அண்ணன் சரவணன் கொடுத்தாரு. அந்த புத்தகங்கள் படித்த பிறகுதான், நவம்பர் புரட்சியை பற்றின விவரணைகள் படித்த பிறகுதான் எனக்கு வந்து வாழ்வின் மீதும் என்னுடைய சிந்தனையிலும் ஒரு மகத்தான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது வந்து இந்த நவம்பர் புரட்சியின் தாக்கமும் ரஷ்ய இலக்கியங்களும் அரசியலும் தான். இன்றைக்கு இந்த திரைப்படத்தை ஐயா GR ஐயா சொன்னது போல வெறும் பணத்திற்காகவும் புகழுக்காகவும் அணுகாமல் இந்த கலையை மக்களுக்காக செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தை விதைத்தது இடதுசாரி இயக்கம் மட்டும்தான். இடதுசாரி இயக்கத்தின் சிந்தனைகள் மட்டும்தான். அப்படியான காலகட்டத்தில் அந்த புத்தகங்களை படித்த பிறகு தாத்தா வழியா அண்ணன் வழியா அப்படின்னு எனக்கு முன்னாடி இருந்த கேள்விக்கு அந்த புத்தகங்கள் அண்ணன் வழி தான் அப்படிங்கிறத எனக்கு திறந்து விட்டது. ஆனால் தாத்தா வழியில் போயிருந்தா இன்னைக்கு 2 பீர் ஃபேக்ட்ரி, 4 காலேஜு, ஒரு ஃபார்ச்சுனர் கார்லாம் வாங்கியிருக்கலாம். ஏதோ கெட்ட காலம் அண்ணனுடைய வழியில் கிடைச்சதுனால ஆட்டோவில் தான் போயிட்டுருக்கேன் 2 படம் எடுத்த பிறகும். ஐ மீன், இது எல்லாவற்றையும் தாண்டி என்னை போன்ற என் தலைமுறையை சேர்ந்த ராமகிருஷ்ணன் சார் தலைமுறையை சேர்ந்த அத்தனை பேருக்கும் ஒரு படைப்பாளியாக உருவாவதற்கு, ஒரு கலைஞர்களாக உருவாவதற்கான விதையை அளித்தது இடதுசாரி இயக்கம்தான். அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. ரஷ்ய புரட்சியின் நீட்சி தான் அதன் பிறகு இந்த நூற்றாண்டில் நடந்த அத்தனை கிளர்ச்சிகளும் அத்தனை போராட்டங்களும். தஞ்சை பகுதியில் என்னை சுற்றி இருந்த முதல் என்கவுண்டரில் பலியான சிவராமனில் தொடங்கி களப்பால் குப்பு வரை எவ்வளவு மாவீரர்கள் நம்முடைய மண்ணில் இருந்திருக்கிறார்கள், எவ்வளவு பேர் இந்த பூமியில் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் ரீதியான ஒரு பார்வையை வந்து அளித்தது. அதுதான் இன்றைக்கு மிக நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் தோழர்களே. இன்னைக்கு வந்து ஜியோ சிம் வச்சிருக்கலன்னா நீங்கள் இந்திய குடிமகனே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் ஏதாவது போனால் டிரைவிங் லைசன்ஸு கேட்குற மாதிரி உங்கள்கிட்ட ஜியோ சிம் இருக்கான்னு கேட்குறாங்க. அப்படியான ஒரு இடத்தில் இன்றைக்கு கார்ப்பரேட்டுக்கு இந்த தேசத்தை கூறு போட்டு விட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு ரிலையன்ஸுக்கு மாடலாக ஒரு இந்திய பிரதமர் எப்படி ஆக முடியும் அப்படின்னு கேட்டால், இந்திய பிரதமர் ரிலையன்ஸுக்கு மாடல் ஆகலடா, ரிலையன்ஸ் மாடலை தான் நீங்கள் இந்திய பிரதமர் ஆக்கியிருக்கீங்க.
அப்படியான மிக மோசமான ஒரு சூழலில் எல்லாம் வந்து மாட்டுக்கறி திங்கிறதுக்கு எதிராக வந்து மாட்டுக்கறி திங்கிறவனெல்லாம் அடிக்கிறான், எல்லாரையும் பிடிச்சி ஆர்எஸ்எஸ்காரன் அடிக்கிறான் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி அம்பானி கம்பெனிலையும் அதானி கம்பெனிலையும் மாட்டுக்கறியை பேக் பண்ணி விற்கணும். அப்போ தான் வந்து அதற்கு எதிரான ஒரு தடை வந்து நீங்கும். அப்படிங்கிற ஒரு சூழலில் இன்றைக்கு நான் வந்து என்னை ஒரு இடதுசாரி ஆளாக ஏன் எல்லா இடத்திலும் வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும்? உங்களுக்கே தெரியும், தமிழ் சினிமாவின் சூழலில், இந்திய சினிமாவின் சூழலில் இன்றைக்கு அரசியல் ரீதியாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதே மிகவும் கடினமான ஒரு சூழல். வியாபார சூழலில் இடதுசாரி சிந்தனையாளனாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் கலை என்பது அரசியல் சார்பற்று இருந்தால் அது வெறும் சவம் என்றார் லெனின். அப்படி இந்த மண்ணுக்கான மக்களுக்கான அரசியலை ஏதோ நம்மால் முடிந்த அளவு பேச வேண்டும் என்கிற உந்துதலை இடதுசாரி இயக்கம்தான் அளித்தது. அப்படி இடதுசாரி இயக்கத்தின் பெயரை தவிர்த்துவிட்டு ஒரு கலைஞனாக எங்கேயுமே வெளிப்படுவதற்கு எனக்கு விருப்பமில்லை. அப்புறம் என்னை ஒரு அரசியல் சார்பு நிலையிலிருந்து திராவிட இயக்கத்திலேயோ ஒரு தேசிய கட்சியின் சார்பாகவோ நிறுத்தி கொண்டால் அதை விட கேவலம் எதுவுமே கிடையாது. உங்கள் அம்மான்னா உங்கள் அம்மா பேரை தானே சொல்லணும். ஆனால் தமிழ்நாட்டில் தான் எல்லாரும் வேறு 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 அம்மா பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பக்கத்து வீட்டுக்காரங்களை சொல்ல முடியாது இல்லையா? அப்படி என்னுடைய அம்மாவாக, என்னுடைய தாயாக இந்த இடதுசாரி இயக்கம் எனக்கு அளித்த சிந்தனையை மட்டுமே முன்னிறுத்திக் கொள்ள விரும்புகிறேன். அதனால் நான் ஒரு நல்ல பத்திரிகையாளனா என்பது தெரியாது, நல்ல சினிமாக்காரனாங்கிறது தெரியாது, நிச்சயமாக ஒரு நல்ல தோழனாக தொடர்ந்து இருப்பேன். சமீப ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். சமீப காலமாக இடதுசாரி இயக்கங்களின் மீது தீவிரமாக வைக்கப்படும் விமர்சனமாக சாதியம் குறித்தான விமர்சனம் முன்னிறுத்தப்படுகிறது. இன்றைக்கு இந்தியா முழுவதும் பெரும் சிக்கலாக உருவெடுத்திருக்கக்கூடிய பன்னாட்டு நிறுவனங்களின் ஆக்கிரமிப்பும் தேசிய இனங்களுக்கு இழைக்கப்படும் அநீதியும் சாதியம் சார்ந்த சிக்கல்களுக்கும் ஒரே தீர்வு இடதுசாரி இயக்கம் மட்டும்தான். இடதுசாரி இயக்கம் சாதியத்தை கருத்தில் கொள்ளவில்லை என்ற மூடத்தனத்தை சமீப காலமாக ஒரு பெரிய குரூப் வந்து பரப்பிட்டே இருக்காங்க. வர்க்க விடுதலையோடு சாதிய விடுதலை பின்னி பிணைந்து இருக்கிறது அப்படிங்கிறத வந்து உலகுக்கு முதல்ல சொன்னது இடதுசாரி இயக்கம்தான். கடந்த 50 ஆண்டு காலமாக எல்லா ஊர்களிலும், தமிழ்நாட்டின் அத்தனை ஊர்களிலும் சாதி கலவரம் நடக்காமல் தடுத்ததும், சாதியை கட்டுக்குள் வைத்ததும், எந்த நிலப்பரப்பிலும் நடக்கும் இரட்டை கொலையிலிருந்து சாணிப்பாலில் தொடங்கி இன்றைக்கு இருக்கிற ஆணவ கொலை வரை எல்லா இடத்திலும் முதல் ஆளாக சாதிக்கு எதிராக நிற்பதும் இடதுசாரி இயக்க தோழர்கள் மட்டும்தான். ஒரு இடதுசாரி இயக்கத்தை சேர்ந்த இளைஞன் மற்ற இயக்கத்தை சேர்ந்த 100 இளைஞர்களுக்கு சமம். ஏன்னா இந்த இயக்கத்தில் மட்டும்தான் இதுவரை நான் தமிழ்நாடு முழுக்க டிராவல் போயிட்டே இருக்கும்போது எல்லா ஊர்லேயும் மற்ற கட்சி கொடி கட்டிய ஸ்கார்பியோ, ஃபார்ச்சுனர் ஏரி ஆக்கிரமிப்பு அப்படி தொடர்ந்து வந்து நடந்துகிட்டே இருக்கிறத பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கோம். ஒரு இடத்தில் கூட சிவப்பு கொடி கட்டிய காரில் பீர் குடித்த ஒரு இளைஞனை கூட பார்த்தது கிடையாது. ஒரே ஒரு இளைஞனை கூட பார்த்தது கிடையாது. அரசியல் என்பது மக்களுக்கான உழைப்பும் செயல் திறனும் என்கின்ற அறிவையும் ஊட்டி வளர்க்கிற ஒரே இயக்கம் இடதுசாரி இயக்கம் மட்டும்தான். அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் 100 இளைஞர்களுக்கு சமம். நான் தொடர்ந்து சினிமா விழாக்கள் எதுக்குமே நான் பங்கெடுத்துக்கிறது கிடையாது. கல்லூரி விழாக்களுக்கு மட்டும் போவேன். நம்முடைய விழாக்கள், நம்முடைய தோழர்கள் விழாக்கள் எதுக்கும் போயிடுவேன். கல்லூரி விழாக்களுக்கு ஏன் போகிறேன் அப்படின்னா, தொடர்ந்து கல்லூரி இளைஞர்களை சந்தித்து முடிந்தவரை மார்க்சியம் குறித்தான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான ஒரு விஷயமாக தான் அந்த ஒரு வாய்ப்பை படுத்திருக்கிறேன். இந்தியாவை மீட்டெடுக்கும் ஒரே இயக்கமாக இருக்கக்கூடிய இடதுசாரி இயக்கத்தின் மூலமாக இங்கே இன்னொரு நவம்பர் புரட்சி நிச்சயமாக சாத்தியம் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.